போலாமா? நிவர் புயல் தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதுச்சேரிக்கு கிழக்கே தென்கிழக்கே நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தற்பொழுது அதன் நகரும் வேகம் குறைந்துள்ளது. இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடர்ந்து தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். இது வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்கால் மற்றும் மாமல்லபுரத்திற்கு இடையே புதுச்சேரிக்கு அருகில் நாளை மாலை தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் இருபத்தேழாம் தேதி வரை மழை தொடரும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர பகுதிகளில் பெரும்பான்மையான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். நாளை இருபத்தைந்தாம் தேதி கடலோர பகுதிகளில் பரவலாகவும் உள் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நாளை இருபத்தைந்தாம் தேதி புதுவை, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் ஏனைய வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். பலத்த காற்றை பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுவை, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மணிக்கு நூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்களில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலும், திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மணிக்கு எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சமயங்களில் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் நாளை முற்பகல் முதல் இரவு வரை இரண்டு மீட்டர் உயரம் வரை உயரக்கூடும். எனவே மீனவர்கள் நாளை வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் தினங்களுக்கு ஒரு இரு பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். சரிங்களா?
நிவர் புயல் தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தற்பொழுது அதன் நகரும் வேகம் குறைந்துள்ளது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இது தொடர்ந்து தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். இது வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்கால் மற்றும் மாமல்லபுரத்திற்கிடையே புதுச்சேரிக்கு அருகில் நாளை மாலை கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் இருபத்தேழாம் தேதி வரை மழை தொடரும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர பகுதிகளில் பெரும்பான்மையான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். இருபத்தைந்தாம் தேதி கடலோர பகுதிகளில் பரவலாகவும் உள் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நாளை புயல் கரை கடக்கின்ற தினத்தில் புதுவை, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், ஏனைய வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் கன மிக கனமழையும் பெய்யக்கூடும். பலத்த காற்றை பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுவை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மணிக்கு நூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்களில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலும், திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மணிக்கு எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் நாளை முற்பகல் முதல் இரவு வரை பலத்த காற்று வீசக்கூடும். கடல் நிலையை பொறுத்தவரையில் நாளை இரவு வரை தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். கடல் அலைகள் இயல்பை விட இரண்டு மீட்டர் உயரம் வரை உயரக்கூடும். மீனவர்கள் நாளை வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.
சார், இப்போ கடந்த மூணு மணி நேரமா ஒரே இடத்துல ஸ்டேஷனரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, ஆ
அதனால இன்னும் அது அதிகமான வலு பெறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா புயல் இந்த இந்த இதோடைய நகர்வு கான் இப்போ வந்து இன்று காலை தான் புயலாக இருக்கிறது.
காற்று தாழ்வு மண்டலத்தை பார்க்கும்போது நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தது. நான் நேற்று வந்து காலை எட்டரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை காலத்தில் இருபத்தைந்து கிலோமீட்டர் பெர் அவர். அதுக்கப்புறம் பதினொன்றிலிருந்து பார்க்கும்போது சாயந்தரம் வரை பதினோரு கிலோமீட்டர் பெர் அவருக்கு நடந்திருக்கு. பிறகு பதினாலு மணிக்கு பதினாலு கிலோமீட்டர் வேகத்திலும், அதன் பிறகு இரவு பகுதியில் நான்கு கிலோமீட்டர் வேகத்திலும் நகர்ந்து கொண்டிருந்தது. தற்பொழுது நிலையாக இருக்கிறது. பொதுவாக இது வந்து என்ன பண்ண நகர்ந்திருந்த பொழுது முதல்ல வந்து கீழே இருந்தது, ஈக்குவட்டோரியல் இந்தியன் ஓஷன் இருந்து மேலே நகர்ந்து வரும்பொழுது இப்போ வந்து இலங்கை பகுதியோடு தொடர்புல இருக்குது. புயலுடைய நிலையிலும் மாற்றங்கள் நிகழும் பொழுது அது நகர்வு வேகம் குறைவு நிற்கக்கூடும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு புயலும் வலுப்பெறும் பொழுதும் வேற நிலப்பகுதிகளோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும் அதனுடைய இது வேகம் குறைந்து ஏற்றம் இருக்கும். ஒரே வேகத்தில் நகராது, அதனுடைய ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். அது இந்த இந்த இதில் இது இருக்குது. இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நேற்று நகர்ந்து கொண்டிருந்து தற்பொழுது நிலையாக இருக்கிறது. அதனுடைய இதில் வந்து தீவிர புயலாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அது குறைந்து பிறகு தீவிர புயல் வரும்பொழுது மீண்டும் அது ஆர்கனைஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி வேகமாக நகரும்.
இப்ப கரைக்கு வரக்கூடிய நேரம் அதுக்கு இன்னும் அதிகமா எடுத்திருக்கு அப்படின்னா இன்னும் அது அதிகமா வலுப்பெற வாய்ப்பு இருக்கா சார்?
ம் ஆமாம், வலுப்பெறும். அதான் நம்ம சொல்லி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய புயலாக இருந்து தீவிர புயலாக நம்ம சொல்லியிருக்கிறோம், சிவியர் சைக்கிளான.
அதிதீவிர புயல் வரைக்கும்
அதுக்கு அடுத்த நிலைக்கு இப்பொழுதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நின்று அது வ வலுப்பெற்ற பிறகு நகர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை.
சார், இதனால திசை மாறக்கூடுமா சார்? கரையை கடக்கிற திசை மாறக்கூடுமா?
எதனால் சொல்கிறீங்க?
அப்படியே ஒரே இடத்துல நிற்கிறனால இப்போ மெதுவாக மாறும் இல்லைன்னா
இல்லை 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 இப்பொழுது இருக்க, அதாவது அது நிலை நிலையாக இருக்கிறதுக்கும் நகரும் வேகத்துக்கும் திசை மாறுறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனுடைய இயல்புல மாற்றங்கள், பிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸில் சேஞ்ச், அதனுடைய வலுவில் தான மாற்றங்கள் நிகழுது. வலுவில் மாற்றம் நிகழும் பொழுது ஒரு பகுதியில் மேகக்கூட்டங்கள் உருவாகும், அனதர் பகுதியில் மேகக்கூட்டங்கள் உருவாகும். இதனுடைய வேகங்கள் வேறுபாட்டின் காரணமாகத்தான் உங்களுக்கு வலுவோட நிலை. எந்த புயலிலும் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக ஒரே கிலோமீட்டர் பர் ஹவரில் நகராது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்கிறது. அந்த சூழ்நிலையில் அதனுடைய இயல்பு மற்றும் சுற்றுப்புறத்தோட சூழ்நிலை இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு காற்றோட வைத்து தான் அந்த வேகத்தை இதுவாகும். அதனால் இப்பொழுது வரைக்கும் கணிப்பு பொறுத்த வரைக்கும் புதுச்சேரிக்கு அருகில் நாளை மாலை கரையை கடக்கக்கூடும் என்று தெரியும்.
சார், அந்த கோன் பாத்துல சென்னை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால சென்னைக்கும் க- வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க.
மேஜர் வந்து இதுதான், மேஜர் வந்து புதுச்சேரி தான்.
வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனால் காற்றுடைய இம்பேக்ட் இருக்கு, நம்ம சொல்லியிருக்கிறோம். காற்று எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் முக்கிய பகுதி அங்கே இருக்கிறது.
சார், இப்போ எப்போ சார் சரியான முறையில் எப்போ இப்போ சரியான முறையில் எப்போ கணிக்க முடியும்?
அப்ப டெல்டால எந்த அளவுக்கு காற்று இருக்கு சார்? டெல்டா பகுதிகளில் காற்றோட வேகம் எந்த மாதிரி இருக்கு சார்?
இது
ஏன்னா இப்போ வந்து எதனால இப்போ அங்கே நிற்கிறனால இப்போ சரியான முறையில் எப்போ கணிக்க முடியும்?
சரியான முறை என்பது ஒன்று இல்லை. முதல்ல கேளுங்க, தொடர்ந்து தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
மிக சரியாக தொடர்ந்து தொடர்ந்து இருக்கக்கூடியது. நிகழ்கள் மாற்றங்கள் நிகழ்ந்தால் மாற்றங்கள் ஏதோ மாற்றங்களுக்கு உட்பட்டது, இயற்கை நிகழ்வுகள்.
ம்
மிகச்சரியாக துல்லியமாகங்கிறது ஒரு இது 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 தொடர்ந்து இருக்கும்.
ஏன்னா ஏன்னா ஒவ்வொருத்தரும் மாறுபட்ட கருத்து சொன்னாங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொன்னாலும் கூட அஹ், தனியார் வானிலை
ம் நேற்று நேற்று வரைக்கும் பிற்பகல் சொல்லியிருந்தோம், இப்போ மாலை சொல்லியிருக்கிறோம், அவ்வளோதான். நேற்று வரை பிற்பகல் சொல்லியிருந்தோம், இப்போ மாலை சொல்லியிருக்கிறோம். ஏ மாற்றங்கள் நிகழும் பொழுது அதற்கு இயல்பானது.
இயற்கை நிகழ்வுல இது ஒரு பெரிய இதுவாக சொல்ல முடியாது.
இல்ல, அதான் ஏன்னா தொடர்ந்து கண்காணிப்பு நீங்களும் சொல்றீங்க, அஹ் தனியார் வானிலை அவங்களும் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றத சொல்ல சொல்றாங்க.
ஆ சொல்லுங்கள். ஆமாம். ம்
இருந்தாலுமே அவங்களும் ஒரு குழப்பமா இருந்தா ஏன் அது மேல அவங்க அவங்க
இது வந்து வானிலைத்துறையோட செய்திகள் மட்டும் கேளு.
ம்
வானிலைத்துறையோட த தகவல்கள் தான் நமக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
சார், டெல்டா பகுதிகளில் காற்று எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
ஓகேங்களா?
நம்ம இப்போ முழுக்க வட தமிழக பகுதி தான் கனமுதல் மிக கனமழை, அதீத மழைக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம் ஆமாம்.
டெல்டா பகுதியில் எப்படி இருக்கும் சார்? காற்றோட வேகம் எப்படி இருக்கும் சார்?
டெல்டா டெல்டா பகுதிகள் முன்னாடி சொல்லிடுங்க. நம்ம காற்றோட இதை கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
காற்றோ காற்றோட இதை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த பொழுது உங்களுக்கு டெல்டா பகுதியில் வந்து கா நாக நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இங்கெல்லாம் வந்து நூறுலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சொல்லியிருக்கோம் நம்ம. அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து எண்பது தொண்ணூறு kilometre. Okay, English.
அம்மா, மெதுவா ஆக்கி கட் பண்ணி ஓட்டுங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு
The Nivar cyclone now lies uh, over um, southwest Bay of Bengal at about four hundred ten kilometer southeast of uh, Puducherry and at about four hundred fifty kilometer east or southeast of Chennai.
யாருன்னு கேளு. நான் நீங்க ரெகுலரா வரவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
It is now moving in northwest direction and expected to very likely to intensify into severe cyclonic storm during next twenty-four hours. As of now, the system uh, cy- cyclone is expected to cross between Karaikal and Mamallapuram tomorrow evening as a severe cyclonic storm. Under the influence of this system, rainfall is expected to continue over Tamil Nadu and Puducherry till twenty-seventh November. During next twenty-four hours, fairly widespread rainfall is expected to occur over moderate rainfall activity over uh, many places, over coastal regions, north coastal regions, and interior places, few places rainfall is expected to occur. Tomorrow, the gradually rainfall belt will move inside and it will cover the interior parts of the Tamil Nadu. As far as the heavy rainfall is concerned, during next twenty-four hours, one or two places, very heavy, extremely heavy rainfall is expected to occur over Karaikal, Nagapattinam and Mayiladuthurai, and heavy to very heavy rainfall is expected to occur over one or two places over Tiruvallur, Chennai, Kanchipuram, Chengalpattu, Villupuram, Cuddalore, Thanjavur and Thiruvarur districts. Tomorrow, the day when cyclone is crossing, as of now, extremely heavy rainfall is expected to occur at one or two places over Puducherry, Cuddalore, Mayiladuthurai, Ariyalur, Perambalur, Kallakurichi and Villupuram and Tiruvannamalai districts, and rest region along the path we are expecting heavy to very heavy rainfall. As far as the wind warning is concerned, tomorrow from forenoon to till the cyclone is crossing, Over the districts uh, Nagapattinam, Karaikal, Mayiladuthurai, Cuddalore, Puduvai, Villupuram, Chengalpattu. Wind speed of the range of hundred to hundred ten kilometers, gusting to hundred twenty kilometers, as well as Thiruvarur, Kanchipuram, Kanchipuram, Chennai, Tiruvallur. Over these districts, wind speed of the range eighty to hundred ninety kilometers per hour, gusting to hundred kilometers per hour is expected to blow from tomorrow forenoon to till this system crosses. Okay.
அந்த கண் பகுதி உருவாயிருக்கா சார்?
இது வரைக்கும் கண் பகுதி உருவாகலை, இது வரைக்கும் இருந்துச்சு. புயல் தான் இது. அதனுடைய ஆர்கனைசேஷன் நடந்துட்டு இருக்கு, வலுப்பெற்று கொண்டு இருக்கிறது. ஓகே. அதனுடைய ஒரு தென்பகுதி வந்து இலங்கையை ஒட்டியுள்ள பகுதியில் நிலப்பகுதியோட தொடர்பில் இருக்கு. இப்போ அது நகர்ந்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு முதல்ல வந்து முழுவதும் கடற்பகுதியில் இருந்தது. இப்போ அதனுடைய தென்பகுதியில் ஒரு பகுதி வந்து சவுத் வெஸ்ட் செக்டர் வந்து நிலப்பகுதியோட இலங்கையோட வடகிழக்கு பகுதியோட தொடர்பில் இருக்கு. அதனால இடங்கள் மாறுகிற போது நிலையும் இருக்கு.
நேற்று நம்ம அந்த திருவாரூர், நாகை, தஞ்சாவூர் பகுதிகளில் கனமழை சொல்லியிருந்தோம்.
நம்ம சொல்லியிருந்தோம் மாற்றங்கள் மாற்றங்கள் இனிமே அதான் அதான் மாற்றங்கள் இருக்கும்.
ஆனா மழை இப்போ பார்த்தா சென்னையில அதிகமாக பெஞ்சிருக்கு சார். அது இன்னும் மாறுமா? அதுக்கான சூழ்நிலை நம்ம கொடுக்க மாறுமா?
இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை சொல்லியிருக்கிறோம். ஓகே. ம்.
இதே போட்டு.